அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலைவொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்றைய காணொலியினை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பொழுது தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த புதிய வீடியோக்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும் நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விபரங்களை பார்க்கலாம் குறைஞ்ச விலையில் ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு நீங்கள் இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் நீங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலந்தான் விற்பனைக்கு வந்திருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார் இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வெளிநாட்டில் வசிக்கிறார் உரிமையாளர் தொடர்பு அலைபேசியின் வந்து திரையில் இடதுகை பக்கம் கொடுத்துருக்குறோம் உரிமையாளர் வெளிநாட்டில் வசிப்பதால் நீங்கள் அவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம் ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி சாலை வகுப்பில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க சாலையோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலை ஒளியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசியின் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினால் நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்து இந்த நிலத்தில் கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு இலவச மின் இணைப்பு வசதி இருக்குது ஃபைவ் ஹெச்பி மின் மோட்டார் வசதி இருக்குது இந்த நிலத்தில் நெல் வெங்காயம் வேர்க்கடலை எள்ளு போன்ற பயிர்கள் பயிர் செய்கிறாங்க மேலும் இந்த நிலத்தில் நன்கு காய்க்கக்கூடிய பதினைந்து தென்னை மரங்கள் அமைஞ்சிருக்கு நிலம் நல்ல சாலை முகப்பு வசதியோட சாலை மேலே அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் அல்லது பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அதாவது ஒரு ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாருக்குமே ஒரு விவசாய நிலம் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது ஆனால் விற்பனைக்கு வருகிற விவசாய நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கு அதாவது ஒரு மூன்று ஏக்கர் நான்கு ஏக்கர் ஐந்து ஏக்கர் அந்த மாதிரி அதிக பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் விற்பனைக்கு வருது நான் வந்து ஒரு ஏக்கரோ இல்லை ரெண்டு ஏக்கரோ விவசாய நிலம் வாங்குறதுக்கு விருப்பப்படுறேன் என் கூட ஷேரிங்கில் நிலத்தினை பங்கிட்டு வாங்குவதற்கு கூட்டாளிகள் யாரும் இருந்தால் என்னாலும் நிலம் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுவும் சாத்தியமே அதற்காக நம்ம வலைவழியில் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இந்த கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம் போய் செக் பண்ணி பாருங்கள் எங்களது உறுப்பினர் திட்டங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் விரும்பினால் நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகால நெய்க்குளம் என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் இவர் வந்து இந்த நிலத்தை கடந்த இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி இந்த நிலத்தை வந்து வாங்கியிருக்காரு பட்டா நிலம்னு சொல்கிறாங்க பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க தாய்ப்பத்திரங்களும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க மேலும் இந்த நிலத்து மேலே கடன் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இதே போன்று உங்களிடம் விற்பனைக்கு விவசாய நிலம் வணிக நிலம் வீட்டுமனை வீடு போன்றவை இருந்தால் அதனை நீங்கள் நமது உழவனை உலகம் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக விற்பனை செய்வதற்கு விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள் உங்களது சொத்தினை விரைவாக எந்தவித ஒளிவு மறைவின்றி நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம் நாங்கள் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எழுபது சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க அதாவது ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா இறுதியான விலை நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விபரங்களை நேரடியாக பேசிக் கொள்ளலாம் முடியுமா சொல்கிறாங்க இந்த விலை வந்து இந்த நிலத்திற்கு பொருத்தமான விலை தானா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அல்லது இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கும் நீங்கள் இந்த நிலமும் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வசிக்கிறீங்க அப்படின்னா இந்த இந்த பகுதியில் தற்பொழுது நிலம் என்ன விலைக்கு விற்பனையாகிறது என்பதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது இந்த பகுதியில் நிலம் தேடும் நமது சேனல் பார்வையாளர்களுக்கு நீங்கள் பதிவிடும் கமெண்ட்டுகள் வந்து இந்த பகுதியில் தற்போதைய தோராயமான விலை விவரங்களை பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் எங்களுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நம்புகிறேன் இந்த காணொலி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப புத்தாணை அழுத்துங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் உங்கள் விருப்பங்களும் பகிர்வுகளும் எங்களை உயர்த்தும் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்